Hi hi hello வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி நாங்கள் வந்து அக்கா கிட்ட வந்து நாங்கள் கிளிநொச்சி ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், போன கிழமையாக 2 நாளைக்கு முதல்ல என்ன முந்தின நாள் வந்து நாங்கள் முந்தின நாள் வந்து அஸ்மி வந்து கேட்டபடி ஒரே ஸ்விம்மிங் பூல் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி, அப்போ அன்றைக்கு வந்து பின்னேரமாக போயிட்டு லேட்டாக போயிட்டுன்றபடியாக நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் போகலாம் போயிட்டு, அப்போ சொன்னோம் என்னென்றா சனி ஞாயிறு லீவு தானே, அப்போ பெரியம்மாவோட போங்கன்னு சொல்லி. அப்போ அதே மாதிரியே நேற்றிரவு அக்கா கால் பண்ணினோம் என்னென்னு சொன்னால், நாளைக்கு ஸ்விம்மிங் பூல் போகிறோம், அஸ்மியை கட்டாயம் கூட்டிகிட்டு வர சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி நேற்றும் நாங்கள் போய் தனியாக தானே போயிட்டு வந்தது. அப்போ பாவம் தானே, ஏதாவது வீடியோ எல்லாம் பார்த்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, தனியாக கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லியிருப்பா. அப்போ இன்றைக்கி சனிக்கிழமை ஆளை வந்து ஸ்விம்மிங் பூலுக்காகவே வந்து கூட்டிகிட்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற டைம் ஒரு 3 மணி ஆகி கொண்டிருக்குது. அக்காக்கள் அத்தானாக்கள் அக்காட ஃப்ரெண்டு அவர் எல்லாருமே வந்து இப்போ போயிட்டினா, இப்போ நானும் சுபேஷனும் பைக்கில் போகிறோம். அஸ்மி வந்து முன்னுக்கே போயிட்டா. நாங்கள் இப்போ வந்து போவோம், போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. நான் இன்றைக்கு குளிக்கல, சுபேஷனும் குளிக்கல, அக்காக்கள் எல்லாம் குளிக்க போனோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதோட வந்து நாங்கள் இங்கே வந்து மதியம் வந்தோட நேற்றே சாப்பிட்டு இன்றைக்கு வந்து சாப்பிட்டோம். என்னடா நெடுக வந்து அவள் சமைக்கிறே இல்லையா சொல்லிட்டு வரணும். அப்போ என்ன செஞ்சோம்னு சொன்னால் நேற்றே சொல்லிட்டேன், நாங்கள் வாரம் சமைங்கன்னு சொல்லி வடிவாக சோறு காய்ச்சி மீன் கறி வச்சு கீரை கறி வெள்ளை அரைச்சாம்பல் எல்லாம் போட்டு வச்சிருந்தோம். வந்த உடனே நல்லா வடிவாக சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு போகிறோம். வாங்க போய் என்னெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவையிலெல்லாம் குளிக்க போயிட்டோம். நாங்கள் வந்து இப்போ நான் முக்கியமாக சுபேசனோட போகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், வடை வாங்கிறது தான் வந்து நாங்கள் நிறைய நாள் நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு கிளிநொச்சியில் வடை. வடையை வாங்கி கொண்டு ஸ்விம்மிங் பூலுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். என்ன சொல்கிறேன், அண்ணா போடுற இறால் வடையும் குட்டி வடையும் சொல்லியிருக்கிறேன், வாங்கி கொண்டு போய் சாப்பிடுவேன். ஓகே தாங்க வடையை காட்டுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அண்ணா தான் வடை போடுறேன். இறால் வடையும் குட்டி வடையும். ஓகே, வெங்காயம் எல்லாம் போட்டு வாங்கி கொண்டு போவோம்.
வெளிநாட்டுல.
நான் வெங்காயம் வெட்டுற பாருங்க. இறால் வடை வரையா குட்டி வடை வரையா? எத்தனை மணிக்கு அண்ணா தொடங்குற நீங்கள்?
நான் 12, 12:30க்கு வந்துடுறேன்.
12:30க்கு வந்துடுவீங்களா? 12:30லேருந்து வடை போட ஸ்டார்ட் பண்ணுவேன்.
10 மணி வரை.
10, இரவு 10 மணி வரைக்கும். ஓகே, வாங்கி கொண்டு போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் ஸ்விம்மிங் பூல். ஆமாம், அப்படி எங்கே போலீஸ் ஸ்டேஷன் முன்னுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு இருக்கு.
ம்.
மழவையா அங்கே போனாங்க ஃப்ரெண்ட்ஷிப் போட்டதுக்கு. இன்றைக்கு அது கூட்டம். அப்போ இங்கே வந்து ரொம்ப அங்கே போ வடையும் கட்டி கொண்டு வந்துட்டோம். அதுல நான் அந்த அந்த அளவுக்கு
போகிறதுக்கு பாதை இல்லையே, இதால் போகிறது, இதால் போய் எங்கே இருக்குது?
இல்லையா?
நம்ம அதில் மறைச்சி கட்டிக்காங்க.
அப்ப யாரு போறது?
அதான் தெரியல எனக்கு. அந்த அதால் போய் தான் போகணும் போல. கண்டா இருக்கு.
அந்த அளவுக்குள்ள இன்றைக்கு புதுசா இங்க வாரம் நல்லா தான் இருக்கும் குளிக்கான.
அதால் போய் தான்.
நீங்க சேர்ந்து குடிச்சிருக்கலாமே, நல்லா இருக்கு சேசன்.
ஷோர்ட்ஸ் கொண்டு வரையில, ஷோர்ட்ஸ் கொண்டு வரையில.
அந்த அதுல வாங்கலாமான்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்போ வாங்கலாம்னா வாங்குவோம்.
வாங்கி குடிங்க.
ம்.
நாங்க குளிக்க போவோம். சரி, எனக்கு கவலையா இருக்கு ஒரு குளிக்காம.
ஏ பதியணுமாக்கும் பதியணுமாக்கும் சாலியக்கா போகிறோம் பதிகிறது.
ஓகே, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்தவர் குளிக்கிறேன்னு வந்தவர். இதுல சோட்ஸ் வாங்க போனாங்க. நான் வாங்குறேன்னு சொன்னா ஒரு 400 ரூபாய்க்கு தான் சோட்ஸ் வாங்குறது. மச்சாளுக்கு எனக்கும் 900 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கு. இந்த வாங்க காட்டுங்க சார். 900 ரூபாய்க்கு வாங்கினா பரவாயில்ல, மச்சாளுக்கும் சேர்த்து 900 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு தான் சோட்ஸ் வாங்கி வளமையாக குளிக்கிறேன். 900 ரூபாய்க்கு சோட்ஸ் வாங்கி ரெண்டு பேருக்கும் கொண்டு போறாங்க குளிக்க. நல்லா இருக்கு.
செருப்பெல்லாம் வாங்குவோம்.
ஓகே,
அங்க பாருங்க, எந்த தாழ்ப்போம்.
அதான்
புரியுறாங்க. ஆ
ஸ்விம்மிங் பூல்ல. ஹலோ ஹலோ, குளிக்க போறீங்களா எல்லாரும்?
போகக்கூடா போகக்கூடா.
இல்ல விளையாட போறோம்.
இந்த மச்சான் உனக்கு எவ்வளோக்கு சோட்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லு பாப்போம். கேளு எவ்வளோத்துக்கு ரெண்டு பேரும் காசு தந்தீங்கன்னா சரி எனக்கு.
இதுல போடுறீங்க.
ஐயோ
எவ்வளவு சார்?
900 ரூபா.
இது சோத்துல 1000 ரூபாயோ?
ஓ,
சிவா கொடுக்க பொட்டுமே 1000 ரூபா.
இது 900 தான்.
900 ரூபாய்க்கு ரெண்டு வாங்கிட்டு வரணும். 900 ரூபாய்க்கு ரெண்டு, 900 ரூபாய்க்கு ரெண்டு இல்லை, ஒன்று 900 ரூபா, 2800 ரூபா.
ஏன்னா
அதான் அந்த அவர் காசு கூடினால் தானே அப்படித்தான் செய்வார்.
சரிதானே, இப்படிங்க காசு சும்மா கொடுக்க வேணாம்.
அதான்
ஷோர்ட்ஸ் போட்டாதான் கம்ஃபர்ட் ஆயிரும்.
நான் சொன்னேன், நான் வாக்கு தேவையில்ல, அவ போட்டு பிளாசா போட்டுக்கிறான்டு.
கிளாஸ்
குளிக்கல அஸ்மிக்கு அந்த கண்ணுக்கெல்லாம் போடுறவாங்க இல்லையா?
வைக்க சொன்னாங்க.
என்ன சாலியக்கா குளிக்க இல்லையா?
கண்ணுக்கு போடுறது தரையில என்ன நீ கேட்க இல்லையா?
தரையில அவங்க பழக்கிறாங்களுக்கு தானே.
அது பழகிறாங்க
அடடா,
டைவ் அடிக்கிறதுக்கு இருக்கிறது. ஆனால் இது பெருசாக அந்த இது இல்லை.
நல்லா இருக்கு.
எங்க போங்க காணையில எங்க மாத்துறது?
மாத்த போயிட்டாங்க அந்த அவங்க தொங்கல்ல.
அந்த அந்த அங்க ஓ
செயின் கலட்டையில
அது அது பிரச்சனை இல்லை, நூல் கட்டியிருக்கோம். ஓகே, குளிங்க அஸ்மி.
அம்மா அந்த வாங்க போவோம்.
பொறுங்க பொறுங்க, குளிக்க உடுப்பு மாத்திட்டு வர போறாங்களாம். நீங்க பாப்பா குடிங்க. பாப்பா குடிச்சிட்டு இங்கே வேல் வாத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. மற்றது இது கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்தாங்க ரித்திக், இதை போட்டு குளிக்க போறீங்களா? இதை போட்டு குளிக்க போறீங்க? என்னென்ன கொண்டு வந்து நீங்க குளிக்க?
வாத்து ஜாக்கெட்
ஆ ஆ ரவுண்ட் இதெல்லாம் போட்டுட்டு குளிக்க போறீங்களா?
இப்ப குளிக்க
பாருங்க பாருங்க, பெரிய மக்கள் உடுப்பு மாத்திட்டு வரட்டும்.
எப்படி கட்டியிருங்க தாழ்ப்பம் இது.
சால்பமா
ஓ அந்த அந்த தாழ்பம் நீங்க புடி, உங்களோட அப்பா சொல்லி தான் பிடிக்கணும். அப்பாவை
அப்பாட்ட சொல்லியா குளிக்கணும். நீங்கள் அதாலே அண்ணன் நீங்கள் தாக்கா. ரித்திக் நீங்கள் என்ன செய்றீங்க?
கட்டிக்கிறேன் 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 கட்டிக்கிறேன்
நீங்கள் என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? என்ன என்னவா?
கட்டடிக்கிறாங்க.
Okay okay. ஆட்டு டிப்பர் என்ன டிப்பர்லாம் கொண்டு வந்தீங்களா நீங்கள்? ஆ அஸ்மி குளிக்கலையா? ஆ
முதல்ல அப்படிதான் குளிக்கணும்.
குளிக்கலையா?
அதான் தாழ்பம் அல்ல.
தாழ்பம் தான் வாத்த போட்டு குளிங்க சரியா? என்ன ரித்திக் சேசன்?
டீச்சரை கழட்டலாம் இறங்கலாம்.
என்னடா அங்கே குளிச்சுட்டு தானா?
அம்மா குளிக்க போயிட்டா டீச்சரை கழட்டினி.
குளிச்சுட்டு தான் இதுக்குள்ள இறங்கலாம். அங்கே வடியா குளிச்சு போட்டு தான் இதுக்கு இறங்கலாம். இல்லாட்டி என்ன ஊத்தியோட வராங்க தானே அந்த இதில். சரி ஆ கேர்ள்ஸ் தேவையில்லை, நீங்கள் அப்பாவோட இறங்குங்க.
வாவண்டா நீ
போங்க போங்க சேசன். அப்பா உடுப்பு மாத்துது. ஓ ஓ ஓகே கொண்டு வாங்க அஸ்மி அப்பாவோட.
வச்சிருக்கிறாங்க தெரியல.
உடுப்பு கழட்ட வேணாம், பொம்பளை பிள்ளை கழட்டக்கூடாது. நீங்கள் போங்க. என்ன சேசன் கூட்டிட்டு போங்க.
நான் இறங்கினா அப்புறம் தான் தரோம்.
ரித்திக் நீங்கள் அம்மா வந்தோன்னே போங்க, அக்கா போகட்டும். இப்போ இந்தாங்க சேசன்.
அந்த அம்மா வந்துட்டா.
ஆ
அம்மா நாங்க குளிக்க
ஓகே. அங்கால அங்கால அந்த அந்த அண்ணா கழிக்கிறேன். ஆ போங்க. ஆ ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லட்சுமி அங்கிள் இறங்குறாங்க.
நீ என்னைய தாக்குற மாதிரி கிடக்கு.
ஆ
உண்மையாதான். இல்ல இல்ல கையெடுத்தாங்க தாண்டுறீங்க.
விடுங்க விடுங்க, அவ அதில் வாத்துல இருப்பா தானே.
கால் உண்டை எனக்கே உண்டை நாங்கள் இவ்வளோத்துக்கு நிற்கிது தண்ணி.
நானே
அங்கால ஆக தாழ்பமாக்கும்.
அதனால கொஞ்சம் தாழ்பம் கூட தான்.
அஸ்மியை இந்த இதில் பிடிச்சி கொண்டிருக்க விடுங்க விடுங்க சேசன். நீங்கள் அஸ்மிய இருக்க விடுங்க.
பயமா இருக்கு,
நீங்க அது வாத்து தானே சேசன், மிதந்து கொண்டு தானே இருக்கு.
பயமா இருக்கு.
என்ன கிடைச்சது இவ்வளோ தான். இங்கே
ஓய் சாலியக்கா கூட்டிட்டு வர சொல்ல நீ.
இதுல ரெண்டு காலை நினைக்க தான் சரி. அஸ்மி
கால் தெரியும்.
ஓகே,
சாலியக்கா கொண்டு வந்தாங்க. வா
இங்கே பாருங்க, வாரேன் வாரேன். அடுத்த வாரம் ஜாக்கெட் போட்டு கொண்டு வாரேன்.
ரைட், வாங்க நாங்க வாங்க.
வாங்க வாங்க தாங்க தாங்க தூக்கி தூக்கி தாங்க.
வரோம்.
தொண்டை அடியில நிக்குது தண்ணிய. தாங்க தாங்க.
நான்
இதுல பிடிக்க வேண்டியது கம்பியா? எங்க தனுவாங்க தனு?
இவரை கொடுத்து விடுங்க.
அங்க காசு இல்லையா?
என்ன தண்ணி ஒத்துக்கொள்ளாதுங்க.
இல்லையா? அங்கால
இப்பதான் காய்ச்சல் இருக்கு.
இல்லையா?
கொஞ்சம் முடுப்பு மட்டும் விட்டா அவன் கொஞ்சம்.
சரி வாங்க அங்க போ. அதால வரட்டாம் வாங்க.
வெயிலுக்கு இல்ல அங்கால.
அதான் வரட்டாம் வாங்க. இதே அளவு தான் அங்கால வாங்க.
ரித்திக் குதிக்க போறான் பாப்பமே.
கிளியர் இல்லாம இருக்கு.
அஸ்மி இப்ப குதிக்காங்க வாரன். இங்கே அஸ்மி குதிச்சு காட்டுங்க.
இங்க பாருங்க.
ஓகே ஓகே, பாருங்க இங்கே பாருங்க, இங்கே ஆக்கலை
அப்படி பாருங்க.
நல்லா போ. அவர் தண்ணிக்கு வச்சு போட்டோ எடுக்கிறேரா. அஸ்மி அஸ்மி நீந்தி காட்டுங்க. ஆசையாக தான் கிடக்கு எனக்கும்.
இருட்டா கிடக்கு சாலியப்பா. அங்க போவோம் வாங்க. சஜிபா அங்க போ.
அங்கால நாம்பரையில் வெயில்
சரி போன தண்ணி வச்சு பாக்கட்டா.
போங்க அஸ்மி, நீந்தி அப்பாவோட
அது எடுங்க அப்படி தண்ணிங்க.
நீந்தி எடுங்க.
எங்க வைக்கலாம்?
வைக்கலாம் தெரியுமா, ஆனாலும் எனக்கு போங்க நீந்தி அஸ்மி. அங்கால அங்க பாருங்க வெயில. நீந்தி போங்க, நீந்தி போங்க.
நீந்தி வாங்கல. வாடா.
அம்மி அம்மி
இப்படி போங்க. இங்க பாருங்க, இங்க ஒண்ணா. இங்கதான் இருக்காரு. குடிக்கிற முதல்ல தண்ணி. இந்த வயசுல யாருக்கு அப்பாவே தண்ணி எல்லாம் போயிட்டுலாம் போடுங்க. நீந்தி காட்டுங்க.
இங்கே பாருங்க, இங்கே ஆக்களை.
அப்படிதான் அச்சா. அது எப்படி வாங்க?
இருந்தாலும் ஸ்விம்மிங் பூல் பழகுறதுக்கு வந்திருக்கு நம்ம ஆக்கள்.
இவர் ஒரு தரம் இல்லாம தண்ணி ரித்திக் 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 நல்லா இருக்கா?
போறேன் கீழே விளங்குதா? வீடியோ எடுக்கிறீங்களா? அட கீழே நீங்க
ஓகே, அவையில் வந்து தண்ணிக்குள்ள பூந்து வீடியோ எடுக்க பண்ண போறாங்க. இங்க போனை கொண்டு போய் இங்க மச்சானும் மச்சாலும் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் வந்து நீச்சல் பழகுறணும் காசு கொடுத்து கட்டி. தம்பி நமக்கு கொடுத்தது வளர்ந்தாண்டே குளிக்க காலம் மட்டும்தான் நினைச்சிக்கணும். மற்றாக்கள் எல்லாம் படிவா குளிக்கிறாங்க.
சரி, கார் வரலன்னா நாங்கள் காரை பண்ணிக்கிட்டு போவோம்.
குளிக்கிறாங்களா சொல்றானுங்க இவனுங்க எல்லாருமே.
வீட்டை வேலை ஒன்று இருக்குது 6:30க்கு.
என்ன
அடிங்க அடிங்க.
6:30க்கு மேல
அஸ்மி குட்டி விடுங்க விடுங்க தலையா.
ரித்திக் ரித்திக் என்ன செய்றீங்க நீங்க?
இது முழுத்து
ஆ மிளகா நம்ம இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்த வடையை வந்து ரித்திக் நேற்று குளிச்சுட்டு. என்ன செய்யுங்க ரித்திக்?
இது நண்டு.
நண்டு இல்லாது என்னது இறால். நாங்கள் வடை சாப்பிட போகிறோம். சாப்பிடுங்க தானே. என்ன சாப்பிட்றீங்க?
நோடு.
அவையல் குளிக்க நம்ம என்ன வரையில நாங்கள் வந்து வடை சாப்பிட்றோம். ம் இறால் வடை. ரித்திக் ரித்திக் ஹாய் சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லணும். என்ன செய்யுங்க? ஆ என்ன இந்த வடையை பார்த்து சொல்லுங்க. என்ன செய்யுங்க? வடை சாப்பிட்றீங்களா?
இங்க
இவர் நல்லா குளிப்பு குளிச்சுட்டு வந்து நிற்கிறார். நாங்கள் கொஞ்சம் வேர்த்து வேர்த்து போய் நிற்கிறோம்.
இங்க பாரு, சித்தப்பா சித்தப்பா கையில சொல்லி விடு. சித்தப்பா கையில சொல்லி விடு.
I love you சொல்லுங்க.
சொல்லி விடு. இந்த கேமரா அப்படி வா வா படு.
வந்துடு, நித்திரை வந்துடு. ம் ம் சரி, இந்த வாய் சரியா வாயை நோண்டி கொண்டிருப்பானே. ஓகே, குளிச்சு முடிஞ்சு போவோம்.
ஓம்.
ஓகே, குளிச்ச நீங்கள் சந்தோஷமா அன்றைக்கு? ஆ, நிறைய நேரம் நின்று குளிச்சிங்க, ஓகேவா? சரி, நீங்கள் பெரியம்மாக்களோட போங்க, நாங்கள் வாரோம். இந்தாப்பா தண்ணி பதில் கொண்டு போ, போங்க, வாரம். பாய். என்ன செய்ய போறேன் சித்தி?
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
பைக் ஓட போறேன். பாத்தீங்கன்னு சொன்னால்
நாங்க தான் வேட்டைக்கு வாங்கி கொடுத்தோம் சைக்கிள்.
ஓடுங்க முறுக்குங்களான் போகுது இல்லையா?
என்ன ஓடு
கேங்கன்னு சத்தம் பண்ணி தான் கேக்குது.
சொல்லுங்க.
ஆ பாருங்க வரேன். அவந்துங்க
சமத்திரம் ஓடு வருதுல்ல.
ஏத்தத்தில் நிற்கிதுல்ல உள்ளதுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, விடுங்க.
அப்படி சத்தம் கேட்கணும். சின்னாக்கள் நம்பிடுங்க, நீங்கள் இறங்குங்க.
ரித்திக் அஸ்மி ஓடி பார்க்கட்டும், விடுங்க ஒருக்கா. ஓடுங்க பின்னால விழுந்துறோம்.
அவந்துங்க
ஓடு வருது இல்லையே. நானோ
வெயிட் தாங்குது இல்லை உனக்கு. ஆ அமர்த்துங்க.
சொல்லுங்க.
பின்னுங்க ரிவர்ஸ் அமர்த்துங்க,
ஆ
ரிவர்ஸ் அமர்த்துங்க.
இல்லை, அப்படின்னாலும் ஓடுமே, இது ஓடு வருதுல்ல.
அது என்ன செஞ்சு செய்கிற?
அது கூட்டுறது. ஆ
பின்னுக்கு அமர்த்தி ஓடுங்கம்மா, பின்னுக்கு. ஆ ஓடுது ஓடுது.
ஓடுதா?
ஆ மண்ணுக்கு ஓடுது இல்லை. அந்த அதுக்கு விடுங்களா, அதுக்கு ஓடலாம்.
ஆ வீட்டுக்கு விடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ஒரு ஆள் குளிச்சுட்டு வந்து நல்லா நித்திர. இங்கே அங்கால ஒரு ஆள் கச்சான் சாப்பிட்டு கொண்டு நிற்கிறா.
அங்கால ஒரு ஆளை பாருங்க.
கச்சானா வச்சானு
பரட்டை பரட்டை தலை.
உங்களை தான் பேசணும்.
இந்த தலை தான் சரியா?
ஆ
தாங்க அஸ்மி, கச்சான் நல்லா இருக்கா?
பையன் இல்லை, அதை போய் ஊற்றுங்க.
தேத்தனியே ஊற்றி கொண்டு வா தலையக்கா. என்ன ஆக்கலப்பா வாயால் எத்தனை.
அபிமன்யூன்னு ஒரு பையன் நீந்தி கொண்டு வந்தான் தெரியுமா என்னோட
ஆ
ஓ
7 வயசு அவனுக்கு, 7 வயசு, இங்கிலீஷ் மீடியமா,
ஓ அஸ்மேலும் பேசுவாங்க கூட.
ஆ இங்கிலீஷா?
நல்ல வடிவாக கதைக்கிறான். இங்கிலீஷில் தமிழே நல்ல வடிவாக கதைக்கிறான். இல்லை உண்மையா சிலாக்கள் கதைக்கிறது சாலைக்கா இல்லை, அவன் கதைக்கிறான் நல்லா இருக்கு கேட்க.
இங்கே வேற
ஓ இல்லை இல்லை கேட்க நல்லா இருக்குன்ற இனிக்குதான்னு
இனிக்குதா? அப்ப அவனா?
ராயல் இங்கிலீஷ் காலேஜா?
கேட்குறேன். இங்கிலீஷ்.
நான் வரைக்கும் அஸ்மி, நான் உண்மையாக தான் சொல்றேன், நான் வர மாட்டேன்.
கோவப்பட்டுட்டாவும் போயிட்டு வரோம்.
உண்மையாக தான் பெரிய பாயை கூட்டிட்டும் வர மாட்டேன், அவர்கிட்ட கேட்டு நான் வரவும் மாட்டேன்.
பாய் பாய் பாய். நல்ல வேறு நித்திரை. வாங்க அஸ்மி போ. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ பார்த்துருப்பீங்க. அக்காவிட்ட போய் அஸ்மி வந்து ஸ்விம்மிங் பூல் எல்லாம் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நேற்று வந்து அக்காவிட்ட மறிச்சிட்டாங்க. வேற இதில் எவ்வளோதான் போக போகிறோம்னு சொல்லி வந்து மறிச்சிட்டாங்க. நின்றுட்டு இன்றைக்கு தான் வந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நாள்னு சொல்லி இன்றைக்கு வந்து மதர்ஸ் டே. அனைத்து தாய்மார்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். எங்கட அம்மாக்கும் நான் முடியவே சொல்லிட்டேன். நம்ம கிஃப்ட் எதுவும் எதிர்பார்க்குறீங்களாமா?
என்ன இது ஒரு வருஷத்துக்கு ஒரு வார, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தானே வாரது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஏதாவது ஞாபகத்துக்கு தரும்.
ஆனால் இன்றைக்கு கிழமையம்மா கடை போட்டேன்.
அதுக்கு ஒன்றும் செய்யல. நாங்கள் பூரா நீங்கள் நாளைக்கு சொல்லுங்க, நீ நாளைக்கு பண்ணுறது அது நேற்றே முடிஞ்சு இருந்துச்சுன்னா ஏன்னா சச்சி சொல்லுங்க. அப்படிவா சொல்லிடாது.
அஸ்மியா கொண்டுமே வாங்கி தெரியலம்மா.
அவ வளர்ந்து வரணும். இப்போ ஏன் வேண்டி தரண்டா என்ன அந்த புள்ள வேலைக்கு போகுதா, உழைக்குதா, இப்போ படிக்குதேனம்மா சொல்லுங்க. நான் படித்து புள்ள வளர்ந்து வேலைக்கு உழைச்சி டீச்சரோ
அதான் அவன் இப்போ படித்து தான் பெரிய ஆளாக வர போகிறேன்.
வந்த பிறகுதான் அம்மாவுக்கு தண்டை காசுல வாங்கி கொடுக்குமே அம்மா. ஆ.
ஓகே, நீங்க வளர்ந்து வாங்கிட்டாங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள் எல்லாரும் சொல்லிக்கொண்டு என்னன்னு சொல்றது, இந்த உலகத்திலே வந்து அம்மாக்கு ஈடா வந்து எதுவுமே இருக்காது. அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட அம்மா கொஞ்சம் வித்தியாசம். என்னன்னு சொல்லி பாத்தீங்க, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட அம்மா வந்து எனக்கு அம்மாவா இருந்தது காணாம இப்ப வந்து எங்கட அஸ்மிக்குமே வந்து அம்மா தான். அம்மா மட்டும் இல்ல அப்பாவும் தான் கட்டாயம் சொல்லியே ஆகணும். என்னன்னு சொல்றது, இப்ப எங்களை எல்லாம் எப்படி வளர்த்திருப்பினம்னு எனக்கு தெரியல. அதை நாங்க வந்து இப்ப பாக்குறோம். என்னன்னு சொன்னா அஸ்மி அவையெல்லாம் வளர்க்குறோம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நான் என்னன்னு சொல்றது, சின்னலே வந்து அஸ்மி வந்து பிறக்கைக்கே நான் வந்து வேலைக்கு போனபடி அஸ்மி அந்த காலம் தொட்டே பிறந்ததுல இருந்து 4 மாசத்துக்கு பிறகு அம்மாக்களோட இருந்து வளர்ந்ததுல இருந்து வந்து வளர்ந்தவா. இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நான் வேலைக்கும் போறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒழும்புறது வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் இப்ப வருத்தங்கள் தானே, 8 மணி ஆகும், சம்டைம்ஸ் 8 மணி ஆகும். ஆனா அஸ்மியை வந்து எங்களோட அம்மாவும் அப்பா தான், அம்மாவும் அப்பாவையும் தான் படுக்கிறவா. ஒழும்பி நேரத்துக்கு வந்து ஒழும்பி
பள்ளிக்கூடம் ப்ரெஷ் பண்ணி குளிச்சுட்டு பள்ளிக்கூடம் போய் தாத்தாட பள்ளிக்கூடம் போனா அம்மா எனக்கு வேலை செய்வா.
அஸ்மிக்கு வேலை செய்வா. அஸ்மியை வந்து குளிப்பாடி ஏதோ தங்கட பிள்ளை இப்ப எனக்கு தான் கடமை, பெத்த தாய்க்கு தான் கடமை. ஆனா வந்து எல்லாமே செய்யற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அம்மா அப்பா தான். விடிய ஒழும்பினோடனே அம்மா சுதனி வச்சு எல்லாம் குளிக்க வாத்து நாங்க படுத்து கிடப்போம். என்னன்னு சொன்னா கொஞ்சம் வேலைகள் அந்த இதுகளில் வந்து நாங்க படுத்து கிடப்போம். அம்மா குளிப்பாட்டி எல்லாம் சாப்பாடுலாம் திட்டி விட அப்பா கொண்டு இறக்கி விட்டுட்டு வருவேர். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா டியூசனுக்கும் கூட வந்து அம்மா தான் அம்மா வலிக்கிட்டு விட அப்பா தான் கொண்டே எல்லாம் விட்டுட்டு வருவீங்கன்னா உண்மையா அவைகளுக்கு என்னன்னு சொல்றது, அதுக்கு வந்து நான் எங்களோட அக்காவுக்கு சரியான கோவம் தன்னிட்ட இப்ப வாரது குறைவுன்னு சொல்லி சரியான கோவம் தான். நான் ஒன்றும் செய்யலாது. நான் வந்து அம்மாவிட்டே இருக்கிறபடியா நான் உண்மையா சொல்லுவேன், நான் சுபேசன் அஸ்மி மூணு பேருமே கொடுத்து வச்சுனாங்க. கண்ணூர் படக்கூடாது இந்த நாலுண்டு கொடுத்து வச்சுனாங்க. எல்லா பக்கத்தாலையும் எங்க சுபேசன் அம்மாக்களும் சரி அப்பாக்களும் சரி நல்ல சப்போர்ட். எங்கட விட உண்மையா எங்கட அம்மா அப்பா மாதிரி வேற எங்கேயும் இருக்குமான்னு நான் எனக்கு தெரியாது. என்னன்னு சொன்னா கூடுதலா வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலா பார்த்த இடங்கள்ல வந்து வளர்ந்த அப்புறம் வந்து பிள்ளையெல்லாம் வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து சேவை செஞ்சு கொண்டிருப்போம். ஆனா எங்கட வீட்டை வந்து எல்லாமே மாறி நடக்குது. என்னன்னு சொல்றது, நான் ஒரு மூத்த பிள்ளையும் அஸ்மி வந்து எங்கட வீட்டுல வந்து கடைசி பிள்ளை மாதிரி தான் இப்ப என்னன்னு சொல்றது, நான் ரெண்டா பிள்ளை.
இல்லை, நான் தான் ரெண்டாவது பிள்ளை.
ஓகே சரி, அப்படித்தான் இப்ப வந்து அம்மாக்கு வந்து நான் வந்து எனக்கு அடுத்த பிள்ளைதான் அஸ்மி, கடைசி பிள்ளை என்ற மாதிரி தான் அம்மாக்கள் வந்து வளர்த்து கொண்டு இருக்கணும். அது பெரிய ஒரு சப்போர்ட் எங்களுக்கும். என்ன சொன்னா நாங்களும் வேலையா போற வழினால ஓகே. உண்மையா இந்த நாள்ல வந்து அவங்கள வச்சு கட்டாயம் ஆகணும்னு தான் சொன்னான். இது மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா சுபேசன் அம்மாக்களுமே நல்ல சப்போர்ட் தான் எனக்கு.
ம்.
என்னன்னு சொல்றது, அம்மாக்களை பற்றி சொல்றதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. ஆனா எங்கட வீட்டுல வந்து எனக்கும் அம்மாக்கும் வந்து சண்டேண்டா செம்ம சண்டை வர்றது ஒரு கொஞ்ச நாள் தான். அந்த கடை இருந்தா அப்புறம் தான் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வர்றது குறைவு. அது எல்லாத்த வீட்டையும் இருக்கிற வளமை தான். எங்களோட வீட்டுல வந்து அண்ணா சரி அக்கா சரி நான் இவ்வளவு 3 பேர்லயுமே வந்து கூடுதலா அம்மாவோட சண்டை பிடிக்கிறேன்னு சொன்னா நான் தான் சண்டை பிடிக்கிறது. 2 பேரும் சண்டை பிடிச்சிட்டு அம்மா மழுவா நானும் மழுவா. அதுக்கு பிறகு ஒரு 2 ஒரு மணி நேரம் இருக்கா. அதுக்கு பிறகு தன் பாட்டில் வந்து கதைச்சிடுவோம். சின்ன சின்ன சண்டையில் வரும். என்ன சொல்றது, உண்மையா நான் கொடுத்து வச்சேன். நான் அதை தான் சொல்லுவேன். அன்னையர் தினத்தன்று நான் சொல்றேன்னு சொன்னா நான் கொடுத்து வச்சேன். என்ன சொன்னா இந்த பிள்ளையும் வந்து அம்மாக்கள் வந்து தங்கட பிள்ளை மாதிரி பேர பிள்ளையும் தாண்டி அவங்க வந்து ஒரு நல்ல இதா பாக்குறாங்க. அந்த வகையில வந்து நான் கொடுத்து வச்சேன். உண்மையா உங்களுக்கு உங்களுடைய அம்மாக்களும் இப்படித்தான் உங்களுக்கு இருப்பினும். ஆனா எனக்கு வந்து என் அம்மா வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து எனக்கு பிள்ளைகள் பேர பிள்ளைய தாண்டி அவங்க வந்து செய்யறதுல வந்து நான் கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலா செய்யறாங்க எல்லாமே வந்து. உண்மையா என்ன சொல்றது, அம்மாக்களுக்கு நன்றி, அப்பாவுக்கும் நன்றி. ஓகே,
அம்மாக்களண்டா என்ன எனக்கு விளங்குது.
அதான் என்ன, அம்மாக்கும் நன்றி அப்பாவுக்கும் நன்றி. ஓகே, அதில் கடைசி காலத்துல நான் இப்ப இல்ல, நான் அப்பையில இருந்து சொல்லி கொண்டிருக்கிறது இதைத்தான். சின்னல்ல சொல்லிக்கிறேன், முன்னோட இருக்கவே மாட்டேன், முன்னோட இருக்க அந்த ஒரு இடப்பட்ட கட்டத்துல வந்து நான் கொஞ்சம் பாய் காட்டணும்னு சொல்லுவேன், முன்னோட இருக்க மாட்டேன், முன்னோட இருக்க மாட்டேன் நான் அப்பையும் சொல்லுவேன். என்ன இருந்தாலும் கடைசி கட்டத்துல என்னோட தான் இருப்பீங்க. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மருமகன் மாதிரி நடந்து கொள்றேன் இல்லைன்னு சொல்றது எல்லாமே சுபேஷனுமே வந்து அவையிலும் அப்படித்தான் மருமகன் மாதிரி நடந்து கொள்றேன் இல்லைன்னு சொல்றேன். மகன் மாதிரி எல்லாமே சாதனம் செய்யணும். கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மருமக்கள் மாதிரி வந்து மாமி மாமாவோட வந்து கொஞ்சம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவினம் இருக்கையில அது கொஞ்சம் இதண்ட மாதிரி எல்லா குடும்பத்திலயுமே அது வந்து வளமா. ஆனா வந்து சுவேசன் அம்மாக்களுக்கு எல்லாம் வந்து நல்லா நல்லா ஒத்து போகுது, கண்ணூர் படக்கூடாது, நல்லா ஒத்து போகுது. அந்த வகையில வந்து என்னன்னு சொல்றேன், நாங்கள் கொடுத்து வச்சு நாங்கள். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து அம்மா அப்பா எல்லாம் வந்து உண்மையா பெருமை. கடைசி காலம் மட்டும் நான் தான் வச்சு பார்ப்பேன். உங்களுக்கு தெரியும் தானே இந்த வாழ்க்கையில வந்து என்னென்ன நடக்குதுன்னெல்லாம் பயந்து கொண்டு போறோம். அது மட்டும் இல்ல, அப்பாக்கும் எனக்கும் கூட சண்டை வரும். அம்மா அப்பாக்கும் எனக்கும் எங்களோட வீட்டுல வந்து 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகளையுமே வந்து கடைசி பிள்ளை என்னோட வந்து 2 பேருமே சண்டை பிடிக்கிறது வந்து என்னோட தான் சண்டையெல்லாம் வரும். அது பார்த்தா அடுத்த நிமிஷம் கதைச்சிட்டு போய் நம்ம ஓகே. கடைசி காலத்துல நான் என்னதான் இருந்தாலும் சண்டை பிடிச்சாலும் என்னோட தான் இருந்து இருக்க போறீங்க நீங்க எல்லாரும். ஓகே, என்ன இல்லையா? அப்ப
இனி வார மாதத்திலிருந்து நான் அக்கா விட்ட ஒரு கிழமை, இவங்களோட விட்ட ஒரு கிழமை, அப்படிதான்.
அதெல்லாம் நடக்காது. அங்க அஸ்மி இங்க இருந்தா அழுவா, அம்மம்மா போயிட்டான்னு சொல்லி அஸ்மி அழுவா
அவர் அஸ்மியா எடுத்து கொண்டு விடத்தானே வேணும். தம்பியும் பாவம் என்னம்மா அது போடாத என்ன? ஆ
அழுவன்.
அழுவ.
என்னது நீங்கள் அழுதாலும் வேலை இல்லையே, அம்மாவா போகத்தான் போகிறேன்.
அஸ்மி அஸ்மி விட மாட்டா.
அழுவன்டா.
அம்மா போனா வந்து வந்துருவா. உண்மையா எனக்கும் வந்து என்னன்னு சொல்றது, அவ இல்லாட்டி என்னன்னு சொல்ற, கை கால் இயங்காத மாதிரி. வீட்டுல அம்மான்ற ஒரு ஆள் இல்லாட்டி வந்து கை கால் இயங்காத மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கும் அப்படித்தான் கொஞ்சம் வேலையில் அப்படி இப்படின்னு சொன்னபடியா அவையில் இல்லாட்டி வந்து அம்மா இல்லாட்டி வந்து ஒன்றுமே பெருசான நடக்காது வீட்டுலையும். ஓகே, உண்மையா வந்து அந்த வகையில வந்து நான் கொடுத்து வச்சேன். மற்ற வந்து எனக்கு அம்மா அப்பா வந்து சொல்றதுல வந்து ஒரு பெருமையை கூட எனக்கு. அதோட வந்து உண்மையா அன்றைய தினம் எல்லா அன்னையருக்குமே வந்து அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நான் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்போ அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு அந்நிய தினத்துக்கு?
அண்ணா தினத்துக்கு அம்மாக்கு என்ன ஸ்பெஷல்? வடிவா சமைச்சோம், சாப்பிட்டோம். இன்னைக்கு கடையெல்லாம் போட்டு அதால் ஒன்றும் வாங்கிடலாது. நாளைக்கு வாங்கி தரேன் உங்களுக்கு, சரியா?
சரி.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.